அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சொக்கலிங்கம் பாலாஜி உலகநாதன். நான் ஒரு சர்வதேச சதுரங்க விளையாட்டு வீரர் மற்றும் சர்வதேச நடுவர். தூத்துக்குடியின் ஒரே சர்வதேச சதுரங்க நடுவர். ஆஹ் தூத்துக்குடி மாவட்ட சதுரங்க கழகம் பதிவு பெற்ற நிர்வாகிகள் ஆஹ் அதிகபட்சமானோர் சதுரங்க விளையாட்டிற்கு சம்பந்தம் இல்லாதவர்களாகவும் வியாபாரிகளாகவும் தொழில் ஆம், பிற தொழில் சார்ந்தவர்களாகவும் இருக்கின்றனர். ஆஹ் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சதுரங்க கழகமோ ஒரு விளையாட்டு கழகத்தில் எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்டான உறுப்பினர்கள் அந்த விளையாட்டிற்கு சம்பந்தப்பட்ட விளையாட்டு வீரர்களாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்தனர். அதன் அடிப்படையில் சென்னை ம- உயர்நீதிமன்றம் மதுரை கிளையை நாங்கள் அணுகினோம். ஆஹ் தூத்துக்குடி மாவட்ட சதுரங்க கழகத்தில் ஆஹ் இந்த கோட்பாடுகள் ஃபாலோ செய்யப்படவில்லை அன்னு- என்று நாங்கள் ஒரு writ petition petition number one two double one three என்ற பெட்டிஷனை நாங்கள் தாக்கல் செய்தோம். அதை கருத்தில் கொண்டு கனம் நீதிபதி அவர்கள் எங்களுக்கு ஆஹ், ஆணை பிறப்பித்துள்ளனர். இந்த தூத்துக்குடி மாவட்ட சதுரங்க கழகத்தின் மீது ஆஹ், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பித்துள்ளனர். ஆஹ், இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கருத்தில் கொண்டு ஒரு இதை வந்து எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்க.